உலகமெங்கும் என்ன எழுத கட்டளை பிறந்தது? குடிமதிப்பு. குடிமதிப்பு எழுத கட்டளை கொண்டு வந்தவன் யார்? அகஸ்துராயன். சீரியாவில் யார் தேசாதிபதியாயிருந்தபோது முதலாம் குடிமதிப்பு உண்டானது? சிரேனியு. குடிமதிப்பு எழுதுவதற்கு எல்லாரும் எங்கே போனார்கள்? தங்கள் தங்கள் ஊர்களுக்கு. யோசேப்புக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டு கர்ப்பவதியானவள் யார்? மரியாள். யோசேப்பு மரியாளுடன் எங்கே போனான்? பெத்லகேம். பெத்லகேமின் இன்னொரு பெயர் என்ன? தாவீதின் ஊர். பெத்லகேம் எந்த நாட்டில் இருந்தது? யூதேயா. யோசேப்பு எங்கிருந்து பெத்லகேமுக்கு போனான்? கலிலேயாவிலுள்ள நாசரேத். பெத்லகேமிலிருக்கையில் மரியாளுக்கு நேரிட்டது என்ன? பிரசவ காலம். மரியாள் முதற்பேறான குமாரனை பெற்றபோது எங்கே இடமில்லாதிருந்தது? சத்திரம். மரியாள் பிள்ளையை எதில் சுற்றினாள்? துணிகளில். மரியாள் பிள்ளையை எங்கே கிடத்தினாள்? முன்னணையில். வயல்வெளியில் தங்கி ராத்திரியில் மந்தையை காத்து கொண்டிருந்தவர்கள் யார்? மேய்ப்பர்கள். மேய்ப்பர்களிடம் வந்து நின்றவர் யார்? கர்த்தருடைய தூதன். பயந்திருந்த மேய்ப்பருக்கு தேவதூதன் சொன்னது என்ன? பயப்படாதிருங்கள். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் எதை தூதன் அறிவித்தான்? நற்செய்தியை. தாவீதின் ஊரில் பிறந்திருப்பவர் யார்? கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர். தூதனுடனே தோன்றி தேவனை துதித்தவர்கள் யார்? பரமசேனையின் திரள். பெத்லகேம் ஊருக்கு போய் கர்த்தரால் அறிவிக்கப்பட்ட காரியத்தை பார்ப்போம் கூறியவர்கள் யார்? மேய்ப்பர்கள். மேய்ப்பர்கள் தீவிரமாய் வந்து மரியாள், யோசேப்பு மற்றும் வேறு யாரை கண்டார்கள்? முன்னணையில் கிடத்தியிருக்கிற பிள்ளை. பிள்ளையை குறித்து சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணியவர்கள் யார்? மேய்ப்பர்கள். பிள்ளையை குறித்து சொல்லப்பட்டதை மனதில் வைத்து சிந்தனை பண்ணியவள் யார்? மரியாள். பிள்ளைக்கு என்ன செய்யப்பட்ட நாளில் அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள்? விருத்த சேதனம். நியாய பிரமாணத்தின்படி கர்த்தருக்கு பரிசுத்தமானது எது? முதற் பேறான ஆண் பிள்ளை. எதின்படி பலியிட யோசேப்பும் மரியாளும் எருசலேமுக்கு போனார்கள்? நியாயப்பிரமாணம்.
எருசலேமில் இருந்த சிமியோன் எவைகள் உள்ளவர்? நீதி, தேவபக்தி. இஸ்ரவேலில் ஆறுதல் வர காத்திருந்தவர் யார்? சிமியோன். சிமியோன் யாரை கைகளில் ஏந்தி தேவனை ஸ்தோத்தரித்தார்? இயேசுவை. இயேசு யாருக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் இருப்பார்? புறஜாதிகள். சிமியோன் தன் கண்கள் எதை கண்டது என்றார்? தேவரீரின் இரட்சணியத்தை. இயேசுவை குறித்து சொல்லப்பட்டவைகளால் மரியாள் மற்றும் யோசேப்புக்கு உண்டானது என்ன? ஆச்சரியம். மரியாளின் ஆத்துமாவை எது உருவி போகும்? ஒரு பட்டயம். தேவாலயத்தை விட்டு நீங்காதிருந்த அதிக வயதும் விதவையுமான தீர்க்கதரிசி யார்? அன்னாள். அன்னாளின் வயது என்ன? ஏறக்குறைய எண்பத்தி நான்கு. அன்னாள் எது உண்டாக காத்திருந்தவர்களுக்கு இயேசுவை குறித்து பேசினாள்? எருசலேமிலே மீட்பு. ஆவியிலே பலன் கொண்டு ஞானத்தினால் நிறைந்த பிள்ளை யார்? இயேசு. யோசேப்பும் மரியாளும் வருஷந்தோறும் எருசலேமுக்கு எப்போது போவார்கள்? பஸ்கா பண்டிகையில். இயேசுவுக்கு எத்தனை வயதாகும் போது எருசலேமுக்கு போனார்கள்? பனிரெண்டு. தாயாருக்கும் யோசேப்புக்கும் தெரியாமல் இயேசு எங்கே இருந்தார்? எருசலேமில். இயேசு தேவாலயத்தில் யார் நடுவில் உட்கார்ந்து அவர்களை வினவிக் கொண்டிருந்தார்? போதகர். இயேசுவின் எவைகளை குறித்து யாவரும் பிரமித்தார்கள்? புத்தி மாறுத்தரங்கள். மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? யார் யாரிடம் கேட்டது? இயேசுவின் தாயார் இயேசுவிடம். நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? யார் யாரிடம் கேட்டது? இயேசு தன் தாயாரிடம். தாம் யாருக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டுமென்று இயேசு கூறினார்? பிதா. இயேசு நாசரேத்தூரில் சேர்ந்து பெற்றோருக்கு எப்படி இருந்தார்? கீழ்ப்படிந்து. இயேசுவானவர் எவைகளில் அதிகமதிகமாய் விருத்தியடைந்தார்? ஞானம், வளர்த்தி, தேவ கிருபை மற்றும் மனுஷர் தயவு.